1. கிளியர் இன்டென்ஷன், அதாவது தெளிவான நோக்கம். உங்கள் கனவுகள் மங்கலாக இல்லாமல் தெளிவாக இருக்க வேண்டும். எண்ணம் தெளிவாக இருந்தால் நிகழ்வு உறுதியாகும். கோட்பாடுகளை முழுமையாக நம்புங்கள், உலகம் அதை உங்களுக்கு தரும். நீங்கள் எதிர்பார்க்கும் வாழ்வை நினைத்து கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்பதை குறிப்பிடுங்கள். நோக்கமில்லாமல் செல்லும் வாழ்க்கை திசை மாற்றமில்லாத கப்பல் போன்றது. உள்ளத்துக்குள் உறுதியான நோக்கம் இருந்தால் வெளியில் அது வெளிப்படும். என்ன விரும்புகிறீர்கள் என்பதை குறிப்பாக எழுதுங்கள். உங்கள் கனவுகள் சிறியதாக இருந்தாலும் அதன் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். உறுதியாக சொல்லுங்கள், இது எனக்கானது என்று. தெளிவான எண்ணங்களை உடையவர்கள் மட்டுமே வெற்றி காண்கிறார்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை முழு மனதுடன் அறிவாக வடிவமைத்து பாருங்கள். உங்கள் உள்ளத்தின் ஒவ்வொரு நினைவும் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும். கடவுளே, இது எனக்காக நீ செய்ய வேண்டும் என்று அல்ல, இது எனக்கு கிடைத்துவிட்டது என்று நினைத்து கொள்ளுங்கள். குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை வழி தவறிய பயணம் போன்றது. நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை எழுதுங்கள், அது உங்களுக்கு சொந்தமாகும். உங்களின் கனவை திட்டமிடுங்கள், அது நிஜமாகும். நீங்கள் விரும்பும் விஷயத்தை மனதார விரும்புங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்று துல்லியமாக சொல்லுங்கள். நாளைய கனவு இன்று எழுத்தில் வர வேண்டும். எண்ணங்கள் நிலையாக இருந்தால் வெற்றியும் உறுதியாகும். உங்கள் கனவுகளை எழுத்தில் பதிவு செய்யுங்கள், அதுவே செயல்படும். நான் இது செய்ய முடியும் என்று நிலையான எண்ணம் வெற்றியை கொண்டு வரும். உங்கள் மனதில் உறுதியான நோக்கம் இருந்தால் எல்லாம் சாத்தியமே. தெளிவான நோக்கம் பிளஸ் உறுதியான நம்பிக்கை is equal to நிச்சயமான வெற்றி. 2. ஸ்ட்ராங் பிலீவ், அதாவது உறுதியான நம்பிக்கை. இது நடக்கும் என்று உறுதியான நம்பிக்கை வெற்றியை உருவாக்கும். சந்தேகமின்றி நம்புங்கள், அது நிஜமாகும். நான் பெறுவேன் என்ற நம்பிக்கை அழகு திறந்த கதவாகும். உங்கள் நம்பிக்கைதான் உங்கள் வாழ்க்கையை அமைக்கும். இதை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்று கற்பனை செய்யுங்கள். இது எனக்கானது என்று உறுதியுடன் இருங்கள். மனதின் ஆழத்தில் நம்பிய விஷயம் வெளியில் உண்மையாகும்.
நான் இதை செய்ய முடியும் என்ற எண்ணம் வெற்றிக்கு வித்திடும். உங்கள் மனதில் இருக்கும் உறுதி உங்கள் லட்சியத்தை நிஜமாக்கும். சாதிக்க முடியும் என்று நம்புங்கள், சாதனை உங்களை தேடி வரும். நான் இதை பெறுவேன் என்று நம்பிக்கையாயிருங்கள். நீங்கள் நினைப்பதற்கு முன்பே உங்கள் வெற்றி முடிவு செய்யப்பட்டுள்ளது. என்னால் இது முடியும் என்ற எண்ணம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். எந்த கடின சூழ்நிலையிலும் நம்பிக்கையை தளரவிடக்கூடாது. நீங்கள் நம்பும் விஷயத்தை உலகமும் நம்பும். உங்கள் நம்பிக்கையே உங்கள் விதியை தீர்மானிக்கும். இது எனக்கு கிடைக்கும் என்று மனதார நம்புங்கள். உங்களின் நம்பிக்கை அசாத்தியத்தை சாத்தியமாக்கும். ஏமாற்றங்களை விட வெற்றியை நம்புங்கள். உங்கள் மனது என்ன நம்புகிறதோ அதுவே உங்கள் வாழ்க்கை. இது நிகழ்ந்து விட்டது என்று நம்புங்கள், அது நிஜமாகும். நீங்கள் நம்பும் விதத்தில் உங்கள் எதிர்காலம் அமையும். இந்த வெற்றி எனக்கானது என்று உறுதியாக நம்புங்கள். நம்பிக்கையான மனது கடினமான நேரத்தையும் கடந்து செல்லும். நீங்கள் நினைப்பதை நம்பும் முன்பே அது உங்களுக்காக வேலை செய்யும். 3. இன்ஸ்பயர்டு ஆக்ஷன், அதாவது தூண்டுதல். சாதனைக்கான முதல் படி செயல்படுத்துதல். கனவுகள் சொந்தமாக வேண்டுமா? நடந்து காட்டுங்கள். உங்களுக்கான வாய்ப்பு தானாக வராது, அதை உருவாக்குங்கள். வெற்றி செயல்பாட்டின் பலன். சாதிக்க நினைப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் செயல்படுகிறார்கள். உங்கள் கனவை அடைய ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய படி எடுத்து வைக்கவும். மனதில் எண்ணி மட்டும் விடாதீர்கள், செயலில் இறங்குங்கள். வெற்றி நினைப்பவர்களுக்கு அல்ல, செயல்படுவோருக்கு. அடுத்த 24 மணி நேரத்தில் ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் கனவிற்கு அருகில் செல்லுங்கள். கனவுகள் செயல்பாட்டின் மூலம் மட்டுமே நிஜமாகும். தினமும் ஒரு சிறிய முயற்சி பெரிய வெற்றியை கொடுக்கும். உங்கள் கனவுக்கான முதல் நடவடிக்கை எப்போது? இன்றே. உங்களின் முயற்சி உங்களை வெற்றியாளராக மாற்றும். உங்களின் வாழ்க்கை உங்கள் செயல்களின் பிரதிபலிப்பு. சிறிய முயற்சிகள் பெரும் மாற்றங்களை உருவாக்கும். உற்சாகமில்லாமல் எந்த செயலிலும் வெற்றி இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய முன்னேற்றம் செய்யுங்கள். உங்களின் வெற்றி உங்களின் செயல்களில்தான் உள்ளது. சிறு முயற்சி பிளஸ் பொறுமை is equal to வெற்றி. நமது செயல்கள்தான் நமது கனவுகளை உண்டாக்கும். முயற்சிக்காது விட்டால் வெற்றி கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் உங்கள் கனவுக்கு நேரம் அளியுங்கள்.
சிந்தித்ததை செய்வதுதான் வெற்றி. உங்கள் கனவை விரும்புகிறீர்களா? அப்போ செயலில் இறங்குங்கள். 4. கிராட்டிடியூட் அண்ட் லெட்டிங் கோ, அதாவது நன்றி மட்டும் விட்டுவிடல். நன்றி செலுத்துங்கள், நீங்கள் பெறும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தகுந்த நேரத்தில் அனைத்தும் நடக்கும். விட்டுவிடுங்கள், உங்கள் கனவு தானாக நிஜமாகும். கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், அடுத்த படி எளிதாகும். உங்கள் மனதை விடுவியுங்கள், வெற்றி உங்கள் வழி வரும். நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்கள் கனவு நிஜமாகும். தேவையானதை பெற்றுவிட்டதாக உணருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் நல்லவற்றிற்கு நன்றி செலுத்துங்கள். எதிர்பாராததை விட்டுவிடுங்கள், அது தானாக உங்களை தேடி வரும். இந்த 4 ஸ்டெப் மேனிஃபெஸ்டேஷன் ஃபார்முலாவை தினமும் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் கனவு விரைவில் வசப்படும். இது போன்ற Law of Attraction பற்றிய தகவல்களுக்கு மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இக்காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இது போன்ற மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.